ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் தக் லைஃப் படத்தை பற்றி அலி ஃபைசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிவுட் ஆக்டர் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி படம் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல் ஸ்டாண்டர்ட்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட், ஐயோ இந்த மாதிரி தான் எல்லாருமே வந்து பில்டப் கொடுக்குறாங்க, ஆனால் படம் வந்து நல்லா இருக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு யோசிக்க தெரியும். சரியா, ட்ரெய்லரும் வந்து பயங்கரமாக இருக்குது, டீசரும் பயங்கரமாக இருக்குது, ஆனால் படம் உருப்பட மாட்டேதுன்ட்டு. பட் மணிரத்னம் அவர்கள் மேலே ஒரு ஹோப் இருக்குது. ஏன்னா அவர் வந்து ரொம்ப மொக்கையான படம் வந்து ரீசெண்டாக கொடுக்கல அப்படின்றதுனால இது வந்து நிறைய விஷயங்கள் கமல் சாரும் மணிரத்னம் அவர்கள் ஆஃப்டர் லாங் டைம் மீட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஸ்டோரி ஏதாவது ஒன்று அவங்க டெக்னிக்கல் சைடாகவும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்து இது பண்ண வேண்டும். ஸோ ரொம்ப ஓவராக பில்டப் வந்து கொடுக்க வேண்டாம். இது அவருடைய கருத்துங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஈவன் ஹாலிவுட் இண்டஸ்ட்ரி கூட இந்த படம் வந்து ரீச் ஆகும், அந்த ஸ்டாண்டர்டுக்கு இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோதானே சொல்லியிருக்காரு. ஸோ இதில் என்ன பெருசாக நான் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணோம், பத்தாயிரம் கோடி கலெக்ட் பண்ணோம் சொன்னாங்க. படம் வந்து ஸ்டாண்டர்ட் லெவல் மெயின்டைன் பண்ணியிருக்கோம் அப்படின்றாரு. அதே மணிரத்னம் அவர்களும் சொல்கிறாரு. ஏன் டிஓபியும் சொல்கிறாரு, அதுதான் இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்கோம், அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் டீசரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுவே நாங்கள் வந்து படத்துலையும் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் பாடுபட்டு இருக்கோம் அப்படிங்கிறது என்ன தப்பு இருக்குது? அவங்க ப்ராடக்ட் மேலே அவங்க கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறது தான் அவங்களுடைய பாயிண்ட்டு. ஸோ எனக்கு வந்து பெருசாக தெரியல. அடுத்து ஒரு உருட்டு வந்துட்டு இருக்கு, விக்ரம் வசூலை முறியடித்து அமரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வடை பேச்சு கும்பல் வந்து பேசினோடனே என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டீங்க, இந்த மாதிரி என்ன ப்ரோ நிஜமாவா அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு ஈர வெங்காயம் கிடையாது. விக்ரமோட கலெக்ஷன் அறநூறுலேருந்து எழுநூறு கோடிங்க. அமரன் இது வரைக்கும் முந்நூறு கோடி இன்னும் வரல. ஸோ அதை வச்சு எந்த ஒரு ஆங்கிளில் சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. எங்கேயாவது ஒரு இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வசூல் வந்து எகிரி இருக்கும், அவ்வளவுதான். இந்த வெளிநாடுகளில் ஏதோ ஒரு ரெண்டு மூணு சென்டர்ஸில் மட்டும் கூட போல, அவ்வளோதானே தவிர மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்கும்போது கமல் சார் கிட்ட நெருங்க முடியுமாங்க? என்னங்க இதை வந்து சொல்லிட்டாங்க, சூப்பர் ஸ்டார் ரசிகனாக இருந்தால் மட்டும்தான் வசூல் கொடுக்க முடியும் ஆர்கேஎஃப்ஐக்குன்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருக்காங்க. இந்த பூரியா எவனாங்க பூரி பூரின்னு ஒருத்தர் இருப்பானே, அந்த பயபுல வந்து சொல்லிட்டு இருக்கேன். அது வேஸ்ட்டு. அது நீங்கள் வந்து அதை கமெண்ட் அப்படியே பாஸ் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா அதை வந்து நம்ம சொன்னாலும் புரியாது. அந்த மாதிரி ஆட்களை வந்து நம்ம அப்படியே கடந்து போயிடணும் அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம நீலன் கே சேகர் ஐயா அவர்கள், அதாவது அவருக்கு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு தடவை இந்த குணா படத்தை வந்து பார்த்துருக்காராம். ஒவ்வொரு படமும் அவர் பார்க்கும் பொழுது குணா படம் பார்த்த மாதிரி அந்த ஒரு ஃபீலிங்கோட அது மேட்ச் பண்ணவே முடியாதுன்றார். ஏன்னா ஒரு பைபிள் படிக்கிற மாதிரி ஒவ்வொரு தடவையும் நான் வந்து பார்க்கும் பொழுதும் ஒரு புதிய புதிய பரிமாணம் வந்து எனக்கு வந்து ஏற்படும், வேறு வேறு பரிமாணம் வந்து ஏற்படும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அடுத்து கமலா தேட்டரில் குணா படம் ரிலீஸ் ஆகி சும்மா சக்க போடு போட்டுச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ரோபோ சங்கர் அவர்கள் வந்து போயிருக்காரு ஒரு ஷோவுக்கு. போயிட்டு தேட்டரில் போய் சென்ட்ரலாக நின்று சும்மா எப்பயும் அவர் படம் பார்ப்பார் அந்த மாதிரி பார்த்துட்டு தேட்டரை சும்மா தெருக்கி விட்டுருக்காங்க. ஸோ கூட்டம் அவ்வளோ கூட்டம், டார்ச் லைட்லாம் வச்சு கமல் சாருக்கு வந்து ஒரு வேவ் பண்ணியிருக்காங்க. படம் செம்ம கற்று கத்திருக்காங்க, வைப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். நிறைய பிரபலங்கள் வந்து வந்திருக்காங்க. ஆதவன் ஆக்டர் வந்திருக்காரு, இந்த கொஞ்சம் நடிங்க பாஸ் அப்படின்னு சொல்லுவார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரஜினிகாந்த் சார் ஃபேனு, பட் இந்த படம் பார்க்கும் பொழுது எனக்கு செம்ம இம்பாக்ட் வந்து ஏற்படுது. அதுவும் கிளைமேக்ஸ் பார்த்துட்டு நான் அழுதுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அடுத்து ரேகா மேம் அவர்கள் வந்துட்டு இந்த படம் புது எக்ஸ்பீரியன்ஸ், நான் பார்த்த வரைக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பேசியிருந்தாருங்க. ஸோ பிரபலங்கள் கமல் சாருக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் கமல் சார் இங்கே இல்லாமல் போயிட்டாரே அப்படின்றது தான் ஒரு வருத்தம். பட் அவருடைய கோர்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிசம்பர் நைன்த் வந்து வராரு சரியா சென்னைக்கு. அதுக்கடுத்து டிசம்பர் பன்னெண்டு அமரன். அப்புறம் அந்த மாத இறுதிக்குள்ளே கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுடைய அறிவிப்பு. எப்படி சும்மா வேறு லெவலில் வீறு கொண்டு நாங்கள் இனிமேல் எழுவோம்லப்பா அப்படின்ற மாதிரி தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹோஸ்ட்டாக ஏன் கமல் சார் வரக்கூடாது இந்த சீசனே? அடுத்த சீசன் வர்றது இருக்கட்டும் சரியா. இந்த சீசன் ஒன்றுமே ஆகலைங்க, ஓட மாட்டேங்குது. வீக் டேஸில் நம்ம பசங்க நல்லா கண்டென்ட் கொடுத்தாலும் வீக்கெண்டில் இந்த விஜய் சேதுபதி வந்து உட்கார வச்சிடறாரு எல்லாத்தையும். சீக்கிரம் அட்லீஸ்ட் வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏங்க நாங்கள் தான் முதலே சொன்னோம்ல, இருக்கும்போது அருமை தெரியாதுங்க, போன பிறகு தான் தெரியும். அனுபவிங்க ராஜா, அனுபவிங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நான் வந்து சொல்லிக்கிறேன். அடுத்து கோபி சுதாகர் இருக்காங்க. அதில் கோபி வந்து என்னதான் அவர் வந்து தளபதி விஜய் ஃபேனாக இருந்தாலும் கமல் சாருடைய பிக்கஸ்ட் இன்ஸ்பிரேஷனா, அவருக்கு வந்து இன்ஸ்பிரேஷனா கமல் சார். அதனால அவர் ஆள வந்தான் படத்தை டைலாக் பேசிட்டு வரான், அவர் வந்து ரொம்ப ரசிக்கிறதுனால அவர் வந்து பேசுறாருன்றாங்க. சரிங்க, போன வட்டம் கமல் சார் சும்மா ஒரு தப்பு பண்ணாலே வருஷம் வருஷம் அவரை வச்சு செய்கிறீங்கல்ல, லிமிட்டே இல்லாமல். விஜய் சேதுபதி அவர்கள் மட்டும் பண்ணியிருக்காங்களே, இன்னும் ஒரு வீடியோ இறங்கல உங்களிருந்து. அப்போ அவருக்கு ஒரு நியாயம், இவருக்கு ஒரு நியாயமா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள் மக்களே. Good bye.